வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பது பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இன்னைக்கு நாம இப்போ இந்த திருக்குறள்ல 13வது அதிகாரத்தை ஆரம்பிக்கிறோம். 13வது அதிகாரம், அதனுடைய தலைப்பு என்னன்னா அடக்கமுடைமை. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு அடக்கமுடைமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எட்டாத ஒண்ணு. இந்த அடக்கமுடைமையில முதற் குறள், திருவள்ளுவர் முதல் குறளா என்ன சொல்றாருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும். இதுல அடக்கம் அப்படிங்கிறது அடக்கம் அமரருள் உய்க்கும். அமரர்னா அதாவது இறந்தும் இறவாதவர்கள். அவங்க இந்த உலகத்துல மக்களால எப்பவும் நினைக்கப்படுபவர்கள். இப்போ ஒரு மகாத்மா காந்தியை நாம எப்பவும் நினைக்கிறோம். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நற்குணங்களை பற்றி பேசணும் அப்படிங்கும் பொழுது நாம மகாத்மா காந்தியை பத்தி சொல்றோம். பல மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களை பற்றிலாம் நம்ம அவங்கள நினைவு கூர்றோம். அவங்களும் மக்களால இப்போ புத்தர் இருக்காரு, புத்தர் அதை அப்படி இந்த ஜைன தலைவர்கள், இந்த இதெல்லாம் இந்த இவங்க எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு இடத்த ஒரு 2000 வருஷம் ஆனாலும் ஏன் நமக்கு மறக்கலை, ஏன் மற்றவங்க அந்த மாதிரி நமக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா அது அவங்களுடைய அடக்கம் தான் அதுக்கு காரணம். அவங்க அவங்க வந்து அந்த அடக்கம் அப்படிங்கிற அந்த இதை வந்து அதில் வந்து அவங்க எப்படி வந்து அவங்க அடக்கமுடையவர்களாக வந்து ஆனாங்க, ஏன் வந்து அவங்க வந்து அந்த அடக்கமுடையவர்கள் வந்து நாம வந்து சொல்றோம், ஏன்னா சரித்திரத்துல வந்து ஏன் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பேரு, அவங்க வந்து அடக்கமுடையவர்களாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு அந்த நம்ம அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்க அந்த மக்கள் மத்தியில வந்து சில கொள்கைகளை வந்து அவங்க வந்து சொல்றாங்க. மக்கள் வந்து இப்படி நல்லவர்களா வந்து நடக்கணும், இந்த எதையும் வந்து ஆராய்ந்து பார்க்கணும். ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து மக்களுக்கு வந்து அவங்க பல நல்ல கொள்கைகளை எல்லாம், நல்ல நடப்புகளை எல்லாம், நல்ல நடவடிக்கைகளை எல்லாம் அவங்க எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அவங்க வந்து அவங்க மக்களுக்கு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்க வந்து சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள் இருக்குல்ல, இப்படி சொன்ன உடனேயே வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிடுவாங்களான்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து இவரை வந்து பழி சொல்லால வந்து ஏசுவாங்க. இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து சொல்ல வந்துட்டாரு, நாங்க எவ்வளவு காலமா எங்க கொள்கைகளை வந்து நாங்க பின்பற்றிட்டு வரோம், ஆசையே எல்லா துன்பங்களுக்கும் காரணம்னு இவர் சொல்றாரு, ஆசை இல்லாம எப்படி வாழ முடியும்? சமீபத்துல கூட வள்ளுவர் புத்தர் வந்து ஆசையே எல்லா துன்பங்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த சொல் தான் இன்னைக்கு நிற்குது. ஆனா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மனுஷன், அதை நம்ம வந்து அதுல குற்றம் நம்ம யாரும் சொல்றது, ஒரு சில பெரிய மனுஷங்கள் வந்து அதுதான் வந்து அந்த இடத்துலதான் வந்து இந்த அடக்கம், அடக்கம் உடைமை, அடக்கம் இல்லாமைங்கிறது வந்து அதுல தெரிஞ்சிடும். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிதாக வந்து தங்களை வந்து உருவகப்படுத்துறாங்க. அதுக்குன்னு வந்துகிட்டு ஆட்கள் இருக்காங்க. இப்படிலாம் வந்து இருந்து அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சிலையை நிறுவுறாங்கன்னா அதை வந்து ஒரு பிரம்மாண்டப்படுத்துறது.
சாதாரணமா வந்து ஒரு சிலையை வந்து வச்சாலும் அதுக்குரிய மரியாதை உண்டு. இப்போ கர்ப்பகிரகத்துக்குள்ளதான் வந்துக்கிட்டு ஒரு வந்து சாமி சிலை இருக்குன்னா அது சிறுசா தான் இருக்குனாலும் அதை வந்து லட்சக்கணக்கான மக்கள் கும்பிடுறாங்க. ஆக சிலையினுடைய உருவத்தை பொறுத்தது. சாமி சிலையை விட நந்தி சிலை தான் ரொம்ப பெருசா இருக்கு. ஆக இதுல வந்துக்கிட்டு ஆனா இவங்க வந்து நிறுவன சிலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து அதை நிர்வகிக்கும் போது அதை நிர்மாணம் பண்ணும் பொழுது அந்த டிவி ஃபோக்கஸ்க்கு வந்து அது எப்படி இருக்கும்னு பார்க்க தூரத்துல இருந்து ஏறக்குறைய ஒரு 10 100 ஒரு 100 மீட்டர் தள்ளி இருந்து அதை வந்து அவங்க இந்த டிவியில எடுத்து அதுக்கப்புறம் அதை திரையில போட்டு பார்த்தாச்சுன்னா கம்பீரமா இருக்கா, அதில் வந்து பார்த்த உடனே வந்து மக்கள் எல்லாம் அசத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சு வந்து செய்துக்கிட்டு அவங்கள பொறுத்தவரையில வந்து அவங்க வந்து எந்த விதமான அடக்கமுமே வந்து அவங்க கிட்ட இல்லை. அவரு தான் வந்து ஒரு தடவை வந்து ஒரு பத்திரிகையில வந்து எழுதும்போது அவர் அந்த பத்திரிகையில கட்டுரை எழுதுறதுக்கு அந்த தலைப்பு என்ன கொடுத்தாருன்னா, அத்தனைக்கும் ஆசைப்படுது. இந்த உலகத்துல வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படுறாங்க. ஆசையே அது வந்து எல்லா துன்பங்களுக்கும் காரணம்னு சொன்ன புத்தர், ஆசை வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படும் சொல்லக்கூடிய இவங்க வந்து அதை வந்து பரப்பக்கூடிய முறைகள். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா வந்து அவங்களுடைய ஆசிரமங்கள்ல எல்லாம் வந்து பல தவறுகள் நடக்கிற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டுகள் எழும்பு. ஒரு தந்தை கூட வந்து என்னுடைய 2 மகள்களுமே வந்து அங்க போய் உள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே வர மாட்டேங்காங்க, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்ல இருந்து போலீஸ் வந்து அங்க போய் எல்லாத்தையும் என்ன நடக்குது அப்படின்னு அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க ஹைகோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்து இப்படி வந்து நடக்குது. இந்த மாதிரிலாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து அடக்கம் இல்லாத. அந்த அடக்கம்ங்கிறது வந்து இவங்களை வந்து இவங்களுக்கு அந்த அமரர்கள் வந்து இவங்களெல்லாம் வந்து அந்த இது கிடைக்காது. சாதாரணமா அது மாதிரி வந்துக்கிட்டு நவராத்திரியோ சிவராத்திரியோன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுகளெல்லாம் போட்டுக்கிட்டு திங்கு திங்குன்னு ஆடுறது, ஏன் அதெல்லாம் போஸ் கொடுக்கறது, எல்லாம் பெரிய சினிமா நடிகைகளை வரவழைக்கிறது, சினிமா நடிகர்களை வரவழைக்கிறது. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஷோ காமிக்கிறது. ஆனா அடக்கம்ங்கிறது அது அந்த அடக்கம் வந்து நம்மளுடைய கடமையை வந்து நாம வந்து ஒழுங்கா செய்தாலே போதும். அதுக்கு வந்து பல எதிர்ப்புகள் வந்து நம்மளை புரிஞ்சுக்கிடாம, இதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து வந்து இந்த ஒரு மக்களுக்காக வந்து அவர் வந்து வரும்பொழுது அவர் சந்திச்ச இன்னல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து அவங்களுடைய பைபிள்ல வந்து எவ்வளவு வந்து இன்னல்களை சந்திச்சிருக்கிறாரு, எத்தனை மக்கள் வந்து அவரை வந்து எத்தனையோ அட்டம் டு மேடர் வந்து எத்தனையோ தடவை அவருக்கு மேல அது நடக்கு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த மக்களுக்காக வந்து எல்லாத்தையும் அவங்களே முன்மாதிரியா வந்து செய்யறாங்க, மக்களை வந்து குணப்படுத்துறாங்க. இப்படி இந்த அடக்க உணர்வு வந்து யார் வந்து யாருக்கு இருக்கோ அவங்கதான் அமரர்கள் ஆகும். இயேசு கிறிஸ்து, மகாத்மா காந்தி, புத்தர், நம்முடைய திருவள்ளுவர் வந்து இன்னைக்கு வந்து அவரு வந்து நாம இந்த இதுல நாம வந்து அவரை நம்ம முதல்ல இருந்தே நாம வந்து அவரை சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா அவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால உள்ளவர். இயேசு கிறிஸ்துவும் 2000 வருஷத்துக்கு முன்னால உள்ளவர் தான். ஆனா அவருடைய ஹிஸ்டரி அவரை வந்து அதை பரப்புறவங்க போன நூற்றாண்டு வரைக்கும், இன்னைக்கும் பரப்புறாங்க, போன நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல இந்தியாவுல வந்து அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் நமக்கு அருகாமையிலேயே நடந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நம்முடைய திருவள்ளுவர் வந்து அவருக்கு எந்த விதமான இந்த இயேசு கிறிஸ்துக்கோ அல்லது புத்தருக்கோ அல்லது காந்திக்கோ வந்த இந்த அருகாமையில அவரை கண்டு பார்த்து அவருடைய கொள்கைகள் எல்லாம் நம்ம தெரிகிற அளவுக்குள்ள ஒரு இல்லை. நம்முடைய திருவள்ளுவரும் அப்படிப்பட்ட ஒரு அமரர்.
அவங்க வந்து என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர், அந்த அடக்கம் வந்து உங்களை வந்து அமரராக்கும், அடங்காமை வந்து ஆறுருள் உய்த்து விடும். இந்த அடங்காமை நீங்க பண்ணுனீங்க, உங்களை ஆறு இருள்ல வந்து கொண்டு சேர்த்துட்ட. நீங்க இப்படி ஆர்ப்பாட்டம், அதான் அடங்காமை. அடங்காமை பாட்டுக்கு நான் எப்படினாலும் இருப்பேன், நான் டான்ஸ் ஆடுவேன், நான் பாட்டு படிப்பேன், நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணுனா இதுக்கு இது அடங்காமை தானே. அது ஆறு இருள் உய்த்து இருக்குல்ல, ஆறு இருள்ல கொண்டு உய்த்து விடுது இல்ல. யார் வந்து அவர் மேல இன்னைக்கு நம்பிக்கை உடையவங்களை வந்து இருக்காங்க? இல்ல இல்ல. அதே மனுஷன் வந்து அதே அந்த கோவையில உள்ள அந்த ஒரு குருவானவர், அவர் வந்து இந்த தூத்துக்குடியெல்லாம் வந்து ஒரு பிரசங்கத்துக்கெல்லாம் வந்து தூத்துக்குடிக்கு வந்திருக்கார். அவருடைய பேச்சுக்கெல்லாம் வந்து நான் தான் வந்து போய் அதை கேட்கணுங்கிறதுக்காகலாம் நான் கேட்க போனேன். நல்லா ஒரு அருமையா பேசணும்னு சொல்லி அன்னைக்கு ஒரு 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுகளையெல்லாம் நாங்கள் நல்லபடியா இருக்குன்னு சொல்லி அவரு அன்னைக்கு ஒரு பேசும்போது ஒன்று சொல்றாரு, அது மட்டும் என் ஞாபகத்துல இருக்கு. இந்த செல் இருக்கு இல்லையா, மொபைல், இந்த மொபைல்ல வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு 7% தான் வந்து நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோம். முற்றிலும் 100% அதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு யாருக்கும் அதெல்லாம் தெரியாததுனால அப்படி விட்டு விடுறோம். ஏதோ பயன்படுத்துறோம், அது மேக்சிமம் பயன்படுத்துறது 7% தான் பயன்படுத்துறோம். இது ஒண்ணு அவர் அங்க சொன்னாரு, எனக்கு ஞாபகம். ஆக அந்த இன்னைக்கு வந்து என்ன ஆச்சு உங்க கதை? அடக்கம்ங்கிறது வந்து மனிதன் வந்து அமரர்கள் பாருங்க, வள்ளுவர் வந்து யாரையாவது இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டா எழுதினாரு. அடங்காமை ஆறுருள் உய்த்து உங்களுக்கு வந்து வேற கதி கிடையாது. என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு வந்துகிட்டு எப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து நீங்க வந்து யார் யாரை வந்து நீங்க வந்து அமைச்சர்கள் அவங்கள வச்சு பெரிய பெரிய இடங்கள்ல அந்த நிலங்களை வளைச்சு போட்டு இப்படிலாம் நீங்க செய்த உடனே வந்து நீங்க வந்து பெரிய ஆளாகி பெரிய பிரம்மாண்ட சிலையை வடிச்ச உடனே நீங்க வந்து பிரம்மாண்டம் ஆகிட்டீங்களா?
இல்லை. அடக்கம், அடக்கம் சார் வந்து அது அப்படியே அடங்கி ஒரு மனிதன் வாழ்றது. அடங்கி வாழ்றதுன்னா அதாவது அந்த கூனி குறுகி போறது இல்லை. அவன் வந்து அதான் இன்னொரு குறள் சொல்றாருல்ல, நிலையில் தெரியாது அடங்கியான். வந்து நம்முடைய நிலையில எந்த மாற்றங்களுமே இல்லாம அந்த அடக்க ஒடுக்கமா அந்த இருக்கிறது, அதை பத்தி அதுதான் அந்த அடக்கம். அப்படியே நாம வந்து அந்த அப்படிப்பட்ட ஒரு அடக்கத்தை வந்து நாமளும் அதை கை கொள்ளணும். அடக்கம் இல்லாம நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இருள் தான் கிடைக்கும். அதுவும் ஆறு இருள். அது வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நீங்க வந்து சாதாரண வாழ்க்கையில வந்து அடக்கமில்லாத நடவடிக்கைகள்லாம் மக்களின் பெரும்பாலும் வந்து இருக்கு. ஒரு நண்பர் உண்டு. ரொம்ப காலத்துக்கு முன்னால அவர் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது யாரும் என்ன ஏதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனைனா போதும், அதான ஒரு இறங்கிட்டு வந்து அடிச்சிடுறது. யாரு இந்த ஆள் வந்து வயசு என்ன, என்ன ஆளு, என்ன ஆளுன்னா இவர் வந்து எங்க உள்ளவர் அப்படி இந்த மாதிரி நான் எதுவும் கேட்கறது கிடையாது. என்னாலும் ஒண்ணு சொல்லிட்டா போதும் இறங்கி அடிக்கிறது தான். கடைசியில அந்த வாழ்வுகள் வந்து இருண்டு போயிடுது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில வந்து இந்த அடக்கங்கிறத வந்து நம்ம கை கொள்ளணும். நிறைய பேர் கை கொள்ளாம நாம இருக்கோம். எல்லாருமே வந்து தெய்வ பக்தியோட இருக்கோம். எல்லாரும் எல்லா சாமிகளையும் கும்பிடுறோம். நீங்க வந்து நீங்க ஒவ்வொரு இதுக்கு போனா அங்க வந்து பக்தி மயத்துல வந்து எப்படி பணி விழுந்து எந்த மாதிரி வந்து அந்த தெய்வங்களை எல்லாம் வணங்குறாங்க. ஆனா ஒருத்தரை ஒருத்தர் வந்து அடக்கம் இல்லாம வந்து தன்னை பெரியவர் என்று நினைத்து கொண்டு எப்படியெல்லாம் வந்து நடக்காங்க. அப்படிதான் அந்த இது நடக்கக்கூடாதுன்றதுக்கு தான் திருவள்ளுவர் வந்து இந்த குறளை முதல் குறளை சொல்லியிருக்கார். சரி, இவங்க நாம அடுத்த குறளை நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.